நேர்மையா வந்து இளம் தலைவர்களுக்கு ஏதாவது அறிவுரை இருக்கா சார்?
இளம் தலைமுறைகளை பொறுத்த வரைக்கும் நானும் 33 வயசுலயே நான் எம்எல்ஏ. ஆக இளம் தலைமுறையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சியில என்னென்ன நடந்திருக்கு என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் ஆட்சி காலத்திலும் மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் இளைஞர்களுக்கு என்று பல முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அந்த வழியில் அம்மாவுடைய அரசும் இளைஞர்கள் எதிர்காலத்தில் இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற விதமாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, மாண்பு அம்மா இருக்கின்ற காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, அம்மாவுடைய அரசு பல கல்லூரிகளை நாங்கள் தமிழகத்திலே திறந்திருக்கிறோம். 7 சட்டக்கல்லூரிகளை திறந்திருக்கிறோம், 21 பாலிடெக்னிக் கல்லூரியை திறந்திருக்கிறோம், 68 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திறந்திருக்கிறோம், 4 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தை திறந்திருக்கிறோம், 4 வேளாண்மை கல்லூரி திறந்திருக்கிறோம். இப்படி பல கல்லூரிகளை திறந்ததின் விளைவு இன்றைக்கு தமிழகத்திற்கின்ற ஏழை குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி கூட குறைந்த கட்டணத்தில் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்திருக்கிறோம்.